ஹலோ வீவர்ஸ், தை மாதத்துடைய கடைசி 20 நாட்களானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான நாட்களாக அமைய போகிறது. காரணம், இந்த 20 நாட்கள்ல தான் இவங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல முக்கியமான சம்பவங்களானது நடக்க போகிறது. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இந்த 20 நாட்கள்ல தான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுகிறது. இந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை கொடுக்க கொடுங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் கன்னிராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன மாற்றங்களானது நடக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. சுக்கிரனுடைய அருளாசியால பாத்தீங்கன்னா குடும்பத்துல சுபிட்சமானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 25/1/2026 இருந்து வரப்போகின்ற 13/2/2026 வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல ஏற்ற இறக்கங்களானது நடக்க போகிறது. அதாவது எந்தெந்த வகையில நல்லது நடக்க போகுது, எந்தெந்த வகையில கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இனி வரப்போகின்ற நாட்கள் நம்ம அதற்கு தகுந்தாற் போல செயல்பட்டுட்டு வருகின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது, அதாவது துலாம் ராசி சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களாக இருப்பின் இனி வரப்போகின்ற நாட்கள் புதிய முயற்சிகள்ல எப்போதுமே உறுதியாக இருந்து முன்னேற்றம் அடையக்கூடிய உங்களுக்கு பிறக்கப் போகின்ற இந்த தை மாதத்துடைய கடைசி 20 நாட்களானது யோகமான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு தன குடும்பாதிபதியும் சப்தமாபதியுமான தைரிய வீரிய பராக்கிர காரகன் செவ்வாய் கேந்திர ஸ்தானமான 4ல உச்சமாக சஞ்சரிப்பதால உங்களிடம் இருந்து வந்த சோம்பல்கள், பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலகப் போகிறது. இதெல்லாம் விலகி சுறுசுறுப்பாக செயல்பட தொடங்குவீர்கள். அரைகுறையாக விட்டு வைத்த வேலைகள் எல்லாத்தையுமே நல்லபடியாக இப்போது முழுமையாக முடித்து அதன் மூலமாக லாபத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளானது திருப்திகரமாக இருக்க போகிறது. பயந்து பயந்து செயல்பட்ட நிலையானது இனி இருக்காதுங்க. உங்களை குறை கூறியவர்களுமே பாராட்டக்கூடிய நிலையானது உண்டாகக்கூடிய அளவுக்கு சூழலானது சாதகமான முறையில அமைய போகிறது.
ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா எதை செஞ்சாலுமே அதில் ஏதாவது ஒரு குறைகளை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் உங்களுடைய ஆஃபீஸில் இருக்கக்கூடியவங்களுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்களில் இந்த நிலையானது மாறி யாரெல்லாம் உங்ககிட்ட குறை சொன்னாங்களோ அவங்களுடைய வாயாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பாராட்டானது கிடைக்க போகிறது. அந்த அளவிற்கு நிலைமையானது இப்போது துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புமே இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றமானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்ல ஒரு மாற்றமானது கிடைக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளானது திருப்திகரமாக இருக்க போகிறது. அரசியல்வாதிகளுக்கு தலைமையுடைய ஆதரவுடன் புதிய பொறுப்புகளுமே கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது திருப்திகரமாக இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களானது நீங்க எதிர்பார்த்து இருந்தா அது எல்லாமே இப்போது நடக்க போகிறது. பாக்கியஸ்தானத்துல வக்ரம் அடைந்து இருக்கக்கூடிய குருவால குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுபிட்சமான நிலையானது காணப்பட போகிறது. ரொம்ப நாட்களாகவே குடும்பத்துல சுபிட்சம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது நிலைமையானது மாறப்போகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுங்க. எதிர்பார்த்த பணமானது கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது திருப்திகரமாக துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. விவசாயத்துல எதிர்பார்த்த ஆதாயமானது கிடைக்க போகிறது. மாணவர்கள் படிப்புல அதிகமாக அக்கறை உண்டாகுங்க. இழுபறியாக இருந்த வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே முடிவிற்கு வரப்போகிறது. செய்து வரக்கூடிய தொழிலை விரிவு செய்யக்கூடிய நிலையானது சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சொந்த இடமானது இல்ல, வீடு இல்லை என்ற மனக்குறையானது விலகப் போகிறது. சொந்த வீட்டுல குடியேறக்கூடிய நிலையானது உங்களுக்கு சாதகமாக உருவாக போகிறது. வங்கியில கேட்டு இருந்த பணமானது கைக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையானது அதிகரிக்க போகிறது. பொன் பொருள் சேர்க்கைகள் எல்லாமே உண்டாகக்கூடிய வகையிலையும் சூழலானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்க ராஜராஜேஸ்வரியை வழிபாடு செய்துட்டு வர வாழ்க்கையில பல வளமானது உண்டாகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளானது திருப்திகரமான முறையில அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய அளவுல பாத்தீங்கன்னா திட்டங்கள் தீட்டி அதை செயல்படுத்துவதில் ரொம்பவே வல்லவரான உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கர்ம காரகன் சனியுடன் ராகு கூட்டணி அமைந்து இருப்பதால குடும்பத்துல ஏதேனும் நெருக்கடிகள் பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்கும் என்பதால இந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க. எதிர்பார்ப்புகளானது உங்களுக்கு தள்ளி போகலாம். உங்களுடைய வாழ்வுக்கான அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. எதிர்பார்த்த வருமானமானது கைக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது. உங்களுடைய வரவுக்கு ஏற்ப ஒரு பக்கம் செலவுகளுமே செய்ய பழகி கொள்வீர்கள். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளானது உண்டாகலாம். உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு எதிராக மாறக்கூடும் என்பதால யாராக இருந்தாலுமே ஓரளவுக்கு லிமிட்டோடு பேசி பழகுவது நல்லதுங்க.
யாரையுமே முழுமையாக நம்பி உங்களுடைய பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ண வேண்டாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தான் பிரச்சனையானது வரக்கூடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராகவே வேலை செய்யக்கூடிய இடத்துல பல சதிகளானது நடக்கலாம். அவர்கள் செய்த தவறுக்கு உங்கள் மீது பழி சுமத்துவார்கள் என்றாலுமே மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்க கொடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உண்மை என்னைக்குமே பார்த்தீங்கன்னா உண்மைதானே. அதனால உங்களின் மீது இருக்கக்கூடிய நியாயமுமே தெரியக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே இது போன்ற தேவையில்லாத பழி சொல் ஆளாக நேரிடலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு கவனத்தோடு இருந்துக்கோங்க. மற்றவர்கள் பிரச்சனையில தலையிட வேண்டாம். யாரை பற்றியும் யார்கிட்டையும் கருத்து சொல்ல வேண்டாங்க. இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கோங்க. ஜனவரி 29 வரைக்குமே உங்களுடைய பாக்கியாதிபதி புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பதால புத்திசாலித்தனத்தால சாதனை புரிவீர்கள். கொடுக்கல் வாங்கலானது சீராக போகிறது. பணப்புழக்கமானது அதிகரிக்குங்க. புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய நிலையானது உங்களுக்கு உருவாகக்கூடிய வகையிலேயும் சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் எல்லாமே உங்களுக்கு கையெழுத்து ஆக போகிறது. கலைஞர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றமானது உண்டாக போகிறது. வங்கியில கேட்ட பணமானது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது. புதிதாக பார்த்தீங்கன்னா வாகனம் வாங்குறது, ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது இது மாதிரியான சேர்க்கையுமே உண்டாக போகிறது. சுகஸ்தானத்துல லாபாதிபதி சூரியனும் செவ்வாயும் உச்சமாகவும் சஞ்சரிப்பதால வேலை பளுவானது ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஓய்வு உறக்கம் குறைவதால உடல் நிலையில சங்கடமானது வந்து போகும். தாயாருடைய உடல் நிலையில அக்கறையானது தேவைப்படுகின்ற காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஒவ்வொரு விஷயங்களிலுமே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். மாணவர்கள் படிப்புல பார்த்தீங்கன்னா அக்கறை காட்ட வேண்டியது மிக மிக அவசியங்க. வியாபாரிகளுக்கு வெளியூர் பயணத்துல எதிர்பார்த்த ஆதாயமானது வரப்போகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகிறது. வயதானவர்களுடைய உடல் நிலையில மிகுந்த கவனத்தோடு இருப்பது மிக மிக அவசியங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல கவனத்தோடு இருந்து கொண்டால் போதுங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது.
அடுத்து துலாம் ராசி விசாகம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாணக்காரகன் குரு பாக்கியஸ்தானத்துல வக்ரமாகி இருப்பதால பண வரவுல எதிர்பாராத தடைகளுமே அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால பணத்தை விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவசரம் அவசரமாக சில வேலைகளில் ஈடுபட்டு நெருக்கடிக்கு ஆளாக நேரிடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உடல்ல ஏற்பட்டு இருந்த பாதிப்புகள் எல்லாமே விலகப் போகிறது. விரய செலவானது கொஞ்சம் குறைய போகிறது. லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. வியாபாரம் தொழில ஏற்பட்டு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகப் போகிறது. தேவைக்கு ஏற்ற பணமானது வந்து கொண்டே இருக்க கொடுங்க. விஐபிக்களுடைய ஆதரவானது கிடைக்கக்கூடும். இதனால பாத்தீங்கன்னா பல விஷயங்களானது உங்களுக்கு சாதகமாகவும் நல்லபடியாகவும் நடந்து முடியும். ஜனவரி 29 வரைக்குமே எடுத்த வேலைகள் எல்லாமே வெற்றியாக போகிறது. எதிர்பார்த்த ஒப்பந்தம் எல்லாமே உங்களுக்கு கையெழுத்து இடப்போகிறது. மேலும் இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
பிப்ரவரி 7 முதல் ராசிநாதன் சுக்கிரன் சாதகமாக சந்திப்பதால ஆடை ஆபரண சேர்க்கையானது உண்டாக போகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக விலகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. புதிதாக பார்த்தீங்கன்னா வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு ஒரு அத்தியாவசியமான வாகனம் வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க. ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இருந்து கொண்டு இருக்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது நிலைமையானது மாறப்போகிறது. குடும்பத்துல நெருக்கடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலக போகிறது. அரசு பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவானது கிடைக்க போகிறது. இது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. உழைப்பானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இப்போது அமைஞ்சிருக்குங்க. அவசர வேலைகளால பார்த்தீங்கன்னா அலைக்கழிக்கப்படுவீர்கள் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உடல் நிலையில பாதிப்புகளானது அவ்வப்போது வந்து போகும். நேரத்திற்கு தூங்குவது, சாப்பிடுவது என சரியாக இருந்தால் உடல் நிலையானது சீராக இருக்கக்கூடும். புதியவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. தேவைக்கு ஏற்ற வருமானமானது வருவதால பண நெருக்கடியானது பிரச்சனையானது பெருசா இருக்காதுங்க. மாணவர்கள் படிப்புல மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேர காலத்துல படிப்பு ஒன்று தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத மட்டும் மனசுல வைத்து கொண்டு நீங்க செயல்படுங்க. படித்தால் மட்டுமே பார்த்தீங்கன்னா நாம எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண் பெற முடியும். நல்ல ஒரு மதிப்பெண் பெற்றுக்கொண்டால் மட்டுமே தான் நம்முடைய அடுத்த கட்ட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நம்ம முன்னேற்றத்தை நோக்கி போக முடியும். அதாவது 10th ஒரு நல்ல மார்க் எடுத்தால் தான் நாம நினைக்கக்கூடிய ஒரு நல்ல கோர்ஸ் எடுத்து குரூப் எடுத்து நம்ம படிச்சுட்டு வர முடியும். அதே போல் 12th நீங்கள் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா தான் ஒரு நல்ல காலேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சி அதில் நீங்கள் அந்த கல்லூரியில் படித்து நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகளையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்ததுக்கு ஏற்ப பெற முடியுங்க. கேம்பஸ் இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு செயல்படுங்க.
மேலும்
இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.